அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நாளும் ஓர் அமுதமொழி. எனவே கீழ்வருமாறு படித்தரங்கள் வகுக்கப்படுகின்றன. 1 அஹதியத், 2 வஹதத்து அல்லது உஹதியத், 3 வாஹிதியத், 4 ஆலமுல் அருவாஹ், 5 ஆலமுல் மிசால், 6 ஆலமுல் அஜ்சாம், 7 ஆலமுல் இன்சான். மேலே தரப்பட்ட படித்தரங்களுடன் இதனையும் இணைத்து பாருங்கள். படிகள், சிருஷ்டி உலகங்கள், நிலைகள், உதாரணங்கள். 1 ஆலமே லா த ஐயுன் அஹதியத் கடல். 2 ஆலமே த ஐயுனே அவ்வல் வஹதத் கடல் அலை. 3 ஆலமே த ஐயுனே சானி வாஹிதியத் நீர் நீர்க்குமிழ். 4 ஆலமே அருவாஹ் மஅரிஃபத் நீர் பனிக்கட்டி. 5 ஆலமே மிசால் ஹகீகத்து ஆகாயம் புகை. 6 ஆலமே அஜ்சாம் தரீகத்து நெருப்பு இரும்பு. 7 ஆலமே இன்சான் ஷரீஅத்து ஆகாயம் மேகம். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.